ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் Dinesh Kalai. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்கா குள்ளாயி, குடமிளகா, அது என்ன குள்ளாயி, வறுவல் செய்கிறா.
கொடமிளகா வணக்கம்.
அது இல்லாமல் பாட்டிக்கும் சொல்லிட்டு உடம்பு சரியில்லையா அவங்களுக்கு எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் நேற்று இட்லி எடுத்துகிட்டு போனோம்ல, 3 இட்லி எப்படி அக்காவுக்கு பார்த்தோன்னா, அது 3 இட்லி அவள் சாம்பிள் அவள் சாப்பிட எடுத்து வச்சிருந்தா. பாட்டிக்கு 3 இட்லி கிடையாது, அவங்க இட்லி சாப்பிட எனக்கு வேணான்ட்டாங்க. இப்போ இந்த வீடியோ நான் எதுக்காக மேக் பண்ணுறாங்க வந்துட்டு எதை பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க. குள்ளாயை வந்து எல்லாருமே கமெண்ட்ல என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா நீங்கள் என்ன க்ரீம் போடுறீங்க, அந்த க்ரீமை நிறுத்திட்டீங்களா, சீன் ஓவராக சீன் காட்டுறீங்க, ஏன் அப்படி இப்படின்னு கேட்குறீங்க அந்த க்ரீமை பற்றி.
ஆமா,
நீ சொல்லுமா, ஏம்மா என்னம்மா
நான் கமெண்ட் பார்த்ததுக்கு என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஓவரா சீன் போடுறாங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அப்படின்னு.
எதுக்கு எடுத்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறது
ஆமா, எல்லாருமே ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்றாங்க. எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க சீரியஸா.
ஒரு மாதிரி இருக்கு.
எத்தனையோ பேர் பண்ணிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்லி காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் அப்படி சொல்றாங்க. எனக்கு உண்மையா கஷ்டமா இல்லை, ஏன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, எங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க அதிக பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்
அதனால உண்மையா நான் ஏன் சொல்லலைன்னா, நான் நிறுத்திட்டேன். கரெக்டா ஒரு மாசம் தான் யூஸ் பண்ணேன்.
ஏங்க, அதனால் இதுங்க இப்போ குழாய் கரெக்டாக வந்து ஒரு 30 நாள் பக்கமாக அந்த க்ரீமை யூஸ் பண்ணியிருக்காங்க.
கரெக்டா 28 நாள் இருக்கும், அவ்வளவுதான்.
அதனால் அவளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸு கொஞ்சம் டோன் மாறிடுச்சு. ஆனால் அதுவுமே நல்லா லங்கமாக ஃபுல்லாக குழாய் நல்லா ஒயிட் ஆகிட்டா. ஆனால் இல்லைன்னா சொல்ல, பரு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிருக்கு. ஆனால் அது டேஞ்சர். இப்போ என்ன ஆகுறான்னு பார்த்தீங்கன்னா, அது ரெகுலராக யூஸ் பண்ண ஸ்மெல்லு ஒத்துக்கல அவளுக்கு. அந்த தும்பல், அலர்ஜி, வாமிட்டிங் மாதிரிலாம் வருது.
வாந்தி
ஒரு சிலருக்கு இது கண்டிப்பாக ஒத்துக்காது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, அதில் குளுக்கோதயான்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது.
அதுவும் இல்லாம
அந்த கெமிக்கல் வந்து எந்த இதுக்கும் பர்மனண்டான ஒரு சொல்யூஷன் கிடையாது. டெம்பரவரியாக உங்களுக்கு ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், பருவை வந்து ரெடியூஸ் பண்ணும். நீங்கள் திரும்ப விடும்போது இருந்ததை விட எக்ஸ்ட்ரா ஷேடாக வாய்ப்பு இருக்குது கருப்பாக. அதனால தான் இங்கேருந்து எடுக்கிறோம். முக்கியமாக நீங்கள் கேட்டதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதுவும் ஒன்றும் கெட்ட கெமிக்கலாக இல்லை. அந்த குளுக்கோதயான் அப்படிங்கிறது அது ஏதோ நம்ம கல்லீரலில் உற்பத்தி ஆகிற ஒரு வகையான கெமிக்கலாக ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணுறாங்க. அந்த இதுக்குள்ளே நம்ம போக வேணாம். நாங்கள் வந்து சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாதுங்க. அந்த க்ரீமால் நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது என்ன ஆகும்னா எங்களுக்கு மொத்தமாக ஆப்பு. அது இல்லாமல் எங்கள் சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்களுக்கு எங்களால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஃபுல்லாக யூஸ் பண்ணுறேன், ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணிவிட்டு ஓகே சூப்பராக இருக்குது, சைடு எஃபெக்ட் எதுவும் வரல அப்படின்னா நான் உங்கள்கிட்ட தாராளமாக நானே ரீட்டைலில் கூட அதை வாங்கி சேல்ஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு 50 ரூபா லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஐடியா பண்ணேன். ஆனால் அது அதனுடைய ஃபுல் இது எனக்கே இப்போ தான் தெரியுது. நான் கொஞ்சம் நல்லா கலராக இருக்கவங்களாம் போட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள்லேயே வந்து ஃபுல் ரிசல்ட் தெரியுது. ஆனால் அது ஆபத்து, செட் ஆகாது. இங்கே தேவையில்லாத இது வரும். இந்த பாருங்க, எனக்கே ஒரு மாதிரி நான் ஒரு 2 நாள் தான் யூஸ் பண்ணேன், அது மேலே பயந்துட்டு போடல. சைனடிஸ் இருக்கும் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வாந்தி வரும், தும்பல் வரும், தலைவலிக்கும், பல பிரச்சனை வருது. அதில் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த அதில் என்னமோ ஸ்மெல்லுக்காக ஏதோ இருக்குது, அது என்னன்னு தெரியல.
ஆமா
அதையும் மீறி உங்களுக்கு வேண்டும் என்றால் இன்ஸ்டாவில் வந்து
இல்லைங்க, அதுவும் இல்லாம இங்க பாருங்க, எனக்கு முகப்பரு ரொம்ப குழி ஓவரா இருக்கு.
ஆமாம்,
அதனாலதான் நான் மெயினா வாங்கினேன். இந்த குழி மறையணும் அப்படிங்கறதுனால தான் வாங்கினேன்.
அதுவும் மறையில பரு மட்டும் குறைஞ்சிருக்குங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது.
பரு குறைஞ்சிருக்கு, அதுவும் மறையல. ஆமா, ஒயிட் ஆகுறாங்க. ஆனா நான் நிறுத்திட்டேன். கரெக்டா 28 நாள் தான் யூஸ் பண்ணியிருப்பேன்.
என்னை பொறுத்தளவுக்கு அது உங்களுக்கு தேவையில்லை. நான் அதே மீறி உங்களுக்கு அப்புறம் இன்னொன்று பண்ணேன்,
எனக்கு தெரிஞ்ச நான் இன்னும் ஒரு வாரத்துல என் நார்மல் கலருக்கு வந்துடுவேன்.
வந்துடுவா, நீங்களே பாருங்களேன். அது
எனக்கு வேண்டாம், அந்த கிரீமே வேண்டாம் உண்மையா.
கிட்டத்தட்ட 800 வருதுங்க. அவ்வளோ அவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா. எனக்கு அந்த ஸ்மெல் ஒத்துக்கல. அப்புறம் வந்து சுத்தமா என்ன நீங்கெல்லாம் சொல்றீங்கல்ல நார்மல் கலரே நல்லா இருந்தீங்க அக்கா அப்படின்னு, அதனால
அது வேற இப்போ காலைல உட்காந்து கண்ணாடி முன்னாடி வேண்டிக்கிறா, ஐயோ கடவுளே நான் எப்படியாவது பழைய கலருக்கு வந்துடணும், அதிக பிரசங்கித்தனமாக பண்ணிட்டேன் அப்படின்றா.
ஆமா
அதுக்குள்ளே போய் புள்ளைய சீன் போடுறா அப்படி இப்படின்னு விட்டீங்களே.
ஆமா, நான் உண்மையா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். கடவுளே நான் நார்மல் கலருக்கே வந்துருவாங்க. யாரா இருந்தாலுமே க்ரீம் போட்டா அதே கலருக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க.
வந்துடுவாங்க.
நான் நார்மல் கலருக்கே வந்துருவேன். நான் எப்படியோ அதிக நாள் யூஸ் பண்ணவே இல்லை. கரெக்டாக 28 நாள். இப்போல்லாம் வாமிட் வருது, அதனால நான் சரியா யூஸ் பண்ண பிடிக்கல, பண்ணவும் இல்லை, நிறுத்திட்டேன்.
ஆமாம்,
அதனால
அது இல்லாமல் இன்பாக்ஸில் நிறைய பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க, அக்செப்ட் பண்ணி ஒருத்தவங்களும் அந்த க்ரீம் என்ன க்ரீமுன்னு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதை எங்கே வாங்கணுங்கிற லிங்க்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
கமெண்ட்ல தான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு ஒரு 2 சிஸ்டர் போட்டிருந்தாங்க.
ம் ம்
ரொம்ப இதா கஷ்டமாலாம் இல்லை, ஏன்னா எங்களுக்கு புரிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அவ்வளோவா எதுவும் இதா இல்லை.
போயிட்டு வாங்க. அது அப்புறம் அந்த வார்த்தை பயன்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு டிமோட்டிவான ஒரு விஷயம் எல்லா யூடியூபர்ஸுக்குமே இந்த ஒரு வார்த்தை.
ஆமா,
முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பிடிக்குதோ பிடிக்கலையோ அது ஒரு மூலையில் கிடக்கும், இப்படி அமுத்திட்டிங்கன்னா அந்த பட்டனை அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா
அதுவும் இல்லாமல் நான் உதட்டுக்கும் எதுவும் யூஸ் பண்ணலை. அது என்னன்னா நான் ஃபர்ஸ்ட் பிளாக்காக இருந்தேன். அப்போ வந்து என் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி என் உதடு இருந்தது.
சேர்த்த மாதிரி இருந்தது. இப்போ
அதனால நார்மலாக தெரிஞ்சுது என் உதடு. இப்போ வந்து என்னன்னா ஃபேஸ்லாம் பிரைட் ஆயிடுச்சு. அதனால உதடு இருந்த கலருக்கே இருக்கிறதுனால அப்படி தெரியுது. அதனால தான் சுத்தமாக பிடிக்கலங்க. நீங்கள் எல்லாரும் சொல்றதுனாலயே கடவுளே சீக்கிரம்.
வெறுத்துட்டா வாழ்க்கை.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி நான் யோசித்தேன், நான் ஏன் கலரும், நான் ஏன் முகப்பருவெல்லாம் போகணும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நான் இப்போ அதை என்ன நினச்சி போட்டுட்டேன்னா, ஓ நம்ம கொஞ்சம் பார்க்கறதுக்கு டீசெண்டாக இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தானே நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டேன்.
அப்பதான் ரீல்ஸ்லாம் பண்ணால் பார்ப்பாங்க அப்படின்னா.
அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம இப்படி தானே இருந்தோம், அப்போ இப்படி தானே சப்போர்ட் பண்ணாங்க, அப்போவே சப்ஸ்கிரைபு வியூஸ் போச்சு, இப்போ ஏன் போவாது அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் நான் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஸ்டார்டிங்கில் நம்ம இருக்கிற மாதிரியே இருந்து தான் பார்த்தாங்க, இப்போ ஒன்றும் புதுசாக இந்த மாதிரிலாம் கேட்கல, நார்மலாக இருங்க கலை, நார்மலாக இருங்க. கண்டிப்பாக இன்னும் 1 வீக்கில் இல்லை, இன்னும் ஒரு 3 நாள்லேயே நான் நார்மல் கலர் வந்துடுவேன் கண்டிப்பாக.
வந்துடுவாங்க. ஆனால் முன்னைய விட கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி தான் எங்களுக்குள்ளே ரொம்ப அழகு இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
இல்லை வேண்டாங்க, இந்த அழகே வேண்டாம்.
ஆமாங்க, அதில் நிறைய பேர் வந்து ரொம்ப இதாக பேசுறதுலாம் மன உளைச்சல் ஆகுதுங்க அடிக்கடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதான் சொல்கிறேன், அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது வேண்டாம், சொல்லாதீங்க அப்படியே இருந்தாலும். ஏன்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு நிறைய யூடியூப்பில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை.
பண்றது பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் எவ்வளோ பேர் எல்லாம் தெரிஞ்சு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, பண்றவங்க பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
கை வலிக்குதுங்க.
நாங்களும் பண்ணாத பண்ணாதன்னு சொன்னா நீங்க பண்ணாம இருக்க போறீங்களா?
ம். ஏன்னா இதில் என்ன பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நிறைய இப்போ கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஒன்று வாங்கினோம்.
அது கிடையாது.
அதெல்லாம் நிறைய பிரச்சனையாச்சு யூடியூப்பில். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது எல்லாத்தையும் குறைச்சிருக்கோம்.
ஆமா, வீடியோஸ் என்னன்னா,
நம்ம தேவையில்லாமல் எதையோ போட்டு அது மூலயமா நமக்கு காப்பிரைட்டு இன்னும் ஒரு ஸ்ட்ரைக்கு ஏதோ ஒன்று வந்து அதனால பயந்துட்டு போடுறதில்ல.
ஆமா இன்னும் கொஞ்ச நாள் உடம்பு ஒன்றும் முடியலங்க, உடம்பு சரியில்லை.
மற்றபடி ஆமாம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள பனி சீசன் வந்தால் கொஞ்சம் ஒத்துக்காது. ஏங்க நாங்கள் ரெண்டு பேருமே இம்யூன்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கோம், இம்யூன்லாம் ரொம்ப கம்மி, அதனால கொஞ்சம் இதாகிடுறோம். மற்றபடி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆகிட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே.
ஆமா, கொஞ்ச நாள்ல கண்டிப்பா. அதுவும் இல்லாம ரீல்ஸுக்காக உங்களுக்காகவே கொள்ளையெல்லாம் போய் எடுக்கிறதுக்காக சாரீலாம் பிளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கேன்.
எடுக்கிற கொடுத்துருக்கா அசத்துறா பாருங்க அப்படியே புள்ளாகி.
கண்டிப்பா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆமா சூப்பரா எவ்வளோதான் உடம்பு முடியலனாலும் உங்களுக்காகவே சூப்பரா எடுத்து பண்றோம்.
சிவா சிவா சிவா. ஆமாங்க, கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஆமா, கொல்லைக்கு வந்து. ஆமா ஆமா.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, அதுதான் கேட்குறோம். ஏன்னா நம்ம காசு பணம் கொடுக்க போகிறதில்ல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், டைம் கிடைக்கும் போது ஒருத்தவங்க வீடியோ பார்க்க போகிறோம், அது மூலயமா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னா வந்து அது நல்ல விஷயம் தானே. நம்ம யாருன்னே கண்ணுக்கு தெரியாதவங்களும் உதவி செய்யணும்னு நம்ம மனசு ஒரு ஒரு நேரம் நினைக்கும். அது மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்வோமே அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். அப்புறம் அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
என்ன சாமி பண்ற? அவ்வளோதாங்க. நீங்க இந்த க்ரீமை பத்தி கேட்டுட்டே இருந்தீங்க, அதனால தாங்க எனக்கே உண்மையா வாமாம்மா ஒரு ஷார்ட்ஸாவது எடுத்துரு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம், சும்மா சும்மா சும்மா
ஏன் ஷார்ட்ஸ் போடணும், பெரிய வீடியோவே போட்டுரும், ரொம்ப லென்த்தா போகுது அப்படின்னு.
இல்லைங்க. நான் அப்போ அதேமாரி உங்களுக்கு டவுட்டு இந்த க்ரீமை பற்றி தெரியும்னா வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கையை வச்சு உள்ளே வாங்க, அந்த போஸ்ட்டை நான் தூக்கி அதில் உள்ளே போட்டு வச்சுறேன், அதில் வந்து பார்த்துக்குங்க. அதேமாரி ஏன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேறு எங்கேயாவது இன்ஸ்டாலையும் வைக்கும்போது அது ஒரு ப்ரமோஷன் மாதிரி ஆகிடும், அது வேணாம்.
ஆமா, ஆனா நல்லது அது ஒரு நல்லதும் இல்லை ஏமாம்மா.
ஆமாம்,
அதை பத்தி அதிக பேர் இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எனக்கு பிடிக்கலப்பா.
ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டதை போட வேணாம், ஸ்டெராய்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு கமெண்ட் வந்து பார்த்தீங்களா, அப்புறம் தான் நானே யோசிக்கிறேன், ஆமாம் இல்லை இதில் நிறைய ஸ்டெராய்டு யூஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கிது, நார்மலாக ஒரு ரிசல்ட் கிடைக்காது அப்படின்ற ஒரு இது எனக்கு தோண ஆரம்பிச்சது. உங்களுக்கு அதே மாரி வேணுன்னா வாங்க, வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாவில் எல்லாம் நான் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
இன்ஸ்டாவில் அவ்வளோ பேர் கேட்டாங்க, எல்லாருக்குமே சொல்லிட்டோம்.
ஏன்னா நீங்களும் வாங்கி போட்டு அதனோட விளைவை அனுபவிச்சா தான் அதுக்கப்புறம் எங்களை மாதிரி நிறுத்துவீங்க ஒரு 1000 ரூபா செலவு பண்ணிட்டு.
ஆமா, நான் உண்மையாங்க, நான் பொய்லாம் சொல்லல, சீரியஸாலுமே நிறுத்திட்டேன்.
ஆமாம், இல்லை அதுலேயே வந்து ரெண்டு இருக்குங்க, ஒரிஜினல் வைக்கிறாங்க, டூப்ளிகேட்டும் வைக்கிறாங்க, அதையும் பார்த்து வாங்கணும்.
நிறுத்தி 2-3 நாள் ஆகுது. ஆமா ஆமா, அது ஏகப்பட்ட பேர் சேல்ஸ் பண்றாங்க.
சேம் ப்ராடக்ட்டு சேம் பிராண்டிங் ஒரே மாதிரி இருக்கும்.
சாமி என்ன பண்ற?
டூப்ளிகேட்டில் வேறு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரிஜினல் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமா,
அதனால கொஞ்சம் பார்த்து வாங்க. நாங்கள் வாங்கினது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானு எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கே தெரியாது. ஸோ நான் யூஸ் பண்ணல. நான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நார்மல் கலையா, கலை குள்ளாயா.
எடுத்த உடனே ஒரு 5-6 ஸ்டாக் வாங்கிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒன்றை வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு ரிசல்ட் பார்த்துட்டு அப்புறம் என்னோட தங்கச்சிகள் தங்கைகள் யாராக இருந்தாலும் வாங்கி பார்த்துட்டு அப்புறமா எதாக இருந்தாலும் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா,
வீடியோ அவ்வளோதான் ஃபேமிலி. பார்த்து பத்திரமா இருங்க. பாய் ஃபேமிலி.
பாய்ங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நம்ம போடுற வீடியோக்கெல்லாம்.
அவ நிறுத்த மாட்டான், அதான்.
பாய்ங்க.